வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் வழக்கறிஞரும் அரசியல் விமர்சகருமான ரவீந்திரன் துரைசாமி இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சசிகலாவோ ஓபிஎஸ்ஓ இன்னமுமே எடப்பாடியை எதிர்க்கல. ஆனா கூட அவங்களையும் அகாமடேட் பண்ணிக்கிற மாட்டேங்க. அவங்கள அகாமடேட் பண்ண ஒரு முக்குலத்தோரை ரொம்ப கன்வின்ஸ் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும்ல.
உள்ளதும் போச்சுடா நொல்லக்கல்லான்னு பிடிச்சதை விட்டுறக்கூடாது, இருக்கதையும் இழந்துடக்கூடாது. பறக்கிறத பிடிக்க ஆசைப்பட்டு இருக்கிறதை இழந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறார். மீண்டும் அவங்கள விட்டா இப்போ சசிகலாவும் எடப்பாடியும் இருக்கிறாங்க. AIADMK தோற்று போகுது. முக்குலத்தோர் மாவட்ட செயலாளர்கள், சசிகலாவால் பலனடைந்த பிற சமூக மாவட்ட செயலாளர்கள் யாரை வந்து பெரிய ஆளாட்டு பார்ப்பாங்க? எடப்பாடியை பார்ப்பாங்களா, சசிகலா பார்ப்பாங்களா?
சசிகலாவை பார்க்க.
அதை எப்படி எடப்பாடி அனுமதிப்பார்?
ஓகே.
தன்னோட மேலான பொசிஷனில் இருந்தவங்கள யாரையும் அனுமதிக்க மாட்டார்ல. ஒருக்கா காங்கிரஸ் காமராஜ் இந்திரா காந்தி மீண்டும் 71 ஆட்சிக்கு வந்த பிறகு மெர்ஜருங்கிற மாதிரி ஒரு டாக்கு, காமராஜுக்கு மேலே அபிமானம் கொண்டவங்களும் காங்கிரஸ் இதில் உள்ளவங்களும் இந்த எமர்ஜென்சி காலகட்டக்குள்ளே பேசும்போது இந்திரா காந்தி சொன்னது எனிபடி அதர் தான் காமராஜ். ஏன்னா காமராஜ் கிட்ட டம்மியாக மரப்பாட்சி பொம்மையாட்டு காமராஜ் கால் மேலே கால் போட்டு நிற்கும்போது பணிவாக நின்னவங்க, கோங்கி கிரியான்னு சொல்லப்பட்டவங்க. அப்போ அந்த உயரிய இடத்துல இருந்தவங்க மீண்டும் வந்தால் அந்த கட்சிக்குள்ளே அவங்களுக்கு ஒரு உயரிய இடத்த கொடுக்கணும். அது தங்களுக்கு நாளைக்கு ஆபத்தாக முடியும். எடப்பாடியோட உயரிய இடத்துல இருந்தவங்க ஓபிஎஸ், டிடிவி, தினகரன். தினகரன் கட்சி அலுவலகத்திலிருந்தே சிஎம் கமெண்ட் பண்ணவர். அப்போ அவர் உள்ளே வந்தாருன்னா நாளைக்கு என்ன ஆகும்? அது தோற்று போன பிறகு political vibrant community Mukkulathor political move பண்ணுவாங்க. விழால கொண்டவர் கூட மூவ் பண்ண மாட்டாங்க, கிடைச்சதை பிடிச்சிக்கிடுவாங்க. கேரக்டர் வைஸ் முக்குலத்தோர் வந்து மூவ் பண்ணுவாங்க. எஸ்டிஎஸ், திருநாவுக்கரசர், தேவரையா எல்லாருமே மூவ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உள்ளவங்க. நடராஜன் எல்லாமே, தினகரன் எல்லாமே மூவ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி உள்ளவங்க. தோத்தா இவரை தூக்கி போட்டுட்டு உட்காரணும்னு அவங்க கண்டிப்பாக மூவ் பண்ணுவாங்க. அது அவருக்கு அந்த கேரக்டர் தெரியும். அதனால அவர் இருக்க முக்குலத்தோரை கூட சந்தேகமாக தான் பார்க்குறாரு. ஒன்று ரெண்டு பேரை நான் லிஸ்ட்டு பிறகு காலம் வரும்போது தெளிவாகவே சொல்கிறேன்.
இப்போ இவங்க இல்லாம தோத்தா அதுக்கு பின்னாடி வரக்கூடிய விளைவுகளை சமாளிச்சுக்கலாம் அப்படின்ட்டு எடப்பாடி நம்புறாரா?
கண்டிப்பாக சமாளி, அது ஒன்றும் பெருசாக இருக்காது. இது இவங்க இருந்து தோத்தா இவங்களே தூக்கி போட்டுருவாங்க.
இல்ல தொண்டர்களோ இல்ல கடைமட்ட நிர்வாகிகளோ ரொம்ப மனசு உடைஞ்சு மற்ற கட்சிகளை நோக்கி போறதுக்கான வாய்ப்பு இருக்க தானே செய்யும்.
இருக்கிறது நம்மகிட்ட இருக்கும். இருக்கதை இழந்துக்கிட்டு என்டிஆர் மாதிரி பரிதாபமாக இருக்க முடியாது. ஜெயலலிதாவும் அப்படி தான் இது பண்ணாங்க. ராமராஜன் ஜெயலலிதாவை என்ன பண்ணிடுவார்? ராமராஜன் ஜெயலலிதாவை என்ன பண்ணிட முடியும்? ஆனால் ஜெயலலிதா பயந்தாங்க ராமராஜனுக்கு. சரத்குமார் என்ன பண்ணிட முடியும்? தோத்தா சரத்குமார் மையமாக வச்சு மாற்று சக்தியை
இல்ல அந்த மாதிரிலாம் ஒரு சூழல் இருந்துதான் என்ன, ஜெயலலிதா அவங்களுக்கெல்லாம் பயந்தாங்களா என்ன? அவங்க ரொம்ப கான்பிடண்டான லீடரா தான் இருந்தாங்க.
பயந்தாங்க. இல்லை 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 இல்லை
ஏடிஎம்கே ஃபுல்லா அவங்க கண்ட்ரோல்ல தான் இருந்தது. அவரோட டாமினன்ஸ் பிடிக்காம நிறைய பேர் வெளியேறி இருக்காங்களே தவிர்த்துட்டு அவங்களுக்கு அந்த ஒரு பயம், இன்செக்யூரிட்டி இருந்துதான் என்ன?
திருநாவுக்கரசு அண்ணனுக்கு பயந்தாங்க, சசிகலாவுக்கு பயந்தாங்க. சசிகலாவுக்கு பயந்தது சசிகலா புஷ்பாவே என்கிட்ட சொன்னாங்க. அவங்க கட்சி எம்பி அண்ணையை சேர்த்தாங்க, சிறுசு ஹைட்டாக இருக்கும், பெருசோட அழகாக இருக்கும், எந்த பொசிஷனும் சிறுசுக்கு பெருசு கொடுக்கல. அந்த வார்த்தையை தான் சொல்கிறேன், எனக்கு யார் மேலேயும் வன்மம் காழ்ப்புணர்ச்சியெல்லாம் கிடையாது. அந்த வார்த்தையை அப்படியே சொல்கிறேன். அப்படி பார்த்துக்கிட்டேனே, கட்சிக்குள்ளே சேர்த்தாங்கன்னே, மெம்பர்ஷிப் கார்டு கொடுக்கலன்னே, கொடுத்தா கவுத்துருவாங்கன்னு பயந்தாங்கன்னு சசிகலா புஷ்பாவே சொன்னாங்க. ராஜ துரோகம்னு சசிகலாவையும் நடராஜனை தூக்கி போட்டு ஜெயலலிதா பண்ணதெல்லாம் பயத்தின் வெளிப்பாடு தான்.
இல்ல, எனக்கு தெரிஞ்ச அவங்க மேல ரொம்ப அதிருப்தி பொதுமக்கள் மத்தியில இருந்துச்சு. ஒரு இமேஜை தக்க வைக்கிறதுக்காக அவங்க மேல நடவடிக்கை எடுத்ததா தான் என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஒரு இன்செக்யூரிட்டியா என்னால புரிஞ்சுக்கவே முடியல அது.
ஜெயலலிதா மீது எம்ஜிஆரே இன்செக்யூராக தான் இருந்தார். 2 நாள் உயிரோடு இருந்திருப்பாருன்னா கட்சியை விட்டு நீக்கியிருப்பார், தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அதே வழியில் ராமராஜனை கூட்டத்தோட தூக்கி போட்டுட்டாப்புல. தான் தோக்கும் போது தன்னோட அதிருப்தியாளர்கள்லாம் ராமராஜன் தலைமையில் ஒரு கட்சி ஆரம்பிச்சிடக்கூடாதுங்கிறது தான். சரத்குமாரை ராதிகாவை நீக்கிக்கிட்டு விரட்டி விட்டுட்டாங்க. கார்த்திகை உள்ள உடல்ல, இன்னும் எத்தனை பேர் சொல்லணும், பாக்கியராஜா உள்ள உடல்ல, சத்யராஜா உள்ள உடல்ல, நிறைய சொல்லிட்டே போகலாம். திருநாவுக்கரசு அண்ணனை கண்டு அச்சப்பட்டாங்க, மூப்பனாரோட சேர்ந்து கவிழ்த்துருவாங்கன்னு அச்சப்பட்டாங்க. நான் தப்புன்னு கூட அதை சொல்ல மாட்டேன். One must be alert in politics. Edappadi அலர்ட்டாக இருக்கிறது கூட அரசியல் கணக்கில் தப்புன்னு சொல்ல மாட்டேன். எடப்பாடி சரிதான், ஜெயலலிதா சரிதான், என்டிஆர் ஏமாளியாக இருந்து ஒருக்கா பாஸ்கர் ராவிட்ட தோத்தாரு, மக்கள் சக்தியில் நின்னாரு. ரெண்டாவது மர்மம் சந்திரபாபு நாயுடுகிட்டே தோத்து போனார். அப்போ என்டிஆர் மாதிரி ஏமாளி இழிச்சவாயன்னு போறதுக்கா ஜெயலலிதா விரும்புவாங்க, இவர் எடப்பாடி விரும்புவாங்க.
இல்ல, எம்ஜிஆரை என்ன கான்டெக்ட்ல இழிச்சாங்கன்னு சொல்றீங்க? அவர் கடைசி வரைக்குமே அவர் சிஎம்மா தான் இருந்தாரு. அவர்கிட்ட இருந்து கட்சி எங்க பறி போச்சு?
என்டிஆர் மாதிரி இழிச்சவாயன் ஆயிடக்கூடாதுன்னு எம்ஜிஆர் அலர்ட்டா இருந்தாரு, ஜெயலலிதா அலர்ட்டா இருந்தாங்க, எடப்பாடி அலர்ட்டா இருக்கிறாங்கன்னு நான் சொல்றேன்.
ஓகே ஓகே. இல்ல, இப்ப எம்ஜிஆர்
நீங்க வந்து பயப்படுறீங்க பயப்படுறீங்கன்னு ஒன்று சொல்லுவீங்க. கடைசியில் எம்ஜிஆர் என்டிஆர் நாயுடு தூக்கி போட்டுட்டு போயிட்டாரு, ஃபைட் பண்ண முடியாம இறந்து போயிட்டாரு.
ஓகே.
இவர் பாஸ்கராவை தூக்கி போடும்போது மக்கள் சக்தியில ஃபைட் பண்ணி நின்றுட்டாரு.
ம் ம்.
மர்மம் தூக்கி போடும்போது ஃபைட் பண்ண முடியாம செத்து போயிட்டாரு.
இல்ல, அது மேபி ஏஜ் பேரியர் ரீசனா இருக்கலாம்.
அதான் ஏஜ் பேரியர்ல தான் அலர்ட்டா இருந்து
இல்ல, இப்போ என்டிஆரோ எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ ஒரு மக்கள் பீப்புள் லீடரா இருந்தாங்க. ஒரு கரிஸ்மேட்டிக் ஃபிகரா தன்னை நிலநிறுத்திட்டாங்க. எடப்பாடின்னு அந்த ஸ்டேஜுக்கே இன்னும் வரலையே.
அவரு வந்ததா நினைக்கிறாரு. அதனால அத்திக்கடவு அவிநாசி இதுல தான் தான் என்னமோ அதிமுக எம்ஜிஆர் ஜெயலலிதா வேண்டாம், 20 விழுக்காடு ஓட்டும் 10.5 வன்னியர் கொடுத்தனால வன்னியர் பெருந்தலைவர் ஆட்டும் வெள்ளாள கவுண்டர் ஆட்டும் வந்ததுதான். அருந்ததியரெல்லாம் போயிட்டாப்புல, போயர் ஓட்டர்லாம் ரெட்டாயிரத்துக்கு முன்ன மாதிரி போடதில்லை, கையை வெட்டினாலும் ரெட்டாளுக்கு தான் போடணும்னு சொன்ன அருந்ததியரெல்லாம் உதவி சீரனுக்கு போட ஆரம்பிச்சுட்டாங்க, கலைஞரை தெய்வமாக வணங்க ஆரம்பிச்சுட்டாங்கங்கெல்லாம் உணரும் போது என்னமே எம்ஜிஆர் ஜெயலலிதா இல்லை நான் தான் அவர் நின்னார். அதை செங்கோட்டையன் வந்து எம்ஜிஆர் வந்து கலைஞர் அண்ணாவின் புகழை இருட்டடிப்பு செய்கிறாருன்னு அண்ணாவை முன்னிறுத்தி எம்ஜிஆர் வந்தார்ல, அதே மாதிரி எடப்பாடி வந்து ஜெயலலிதா எம்ஜிஆர் புகழை இருட்டடிப்பு பண்ணுறாருன்னு விஜயை முன்னிறுத்தி செங்கோட்டையன் வராரு. ஸோ இந்த இதுலேயும் ஒரு சிறிய அளவு ஓட்டு எடப்பாடியை பாதிக்கும். நான் எடப்பாடிக்கு ஓட்டு எடப்பாடிக்கு தான் சொல்கிறேன், ஏன்னா நான் தான் அந்த டிஃபரன்ஸை சொல்கிறேன், சேலத்துக்கும் நெல்லைக்கும் மாற்றி பேசலை. பட் சைதை துரைசாமி அண்ணன் போன்றவங்கெல்லாம் ரெட்டலை இல்லைன்னா இதோட மோசம் போயிருக்கும், இப்போ ரெட்டலைக்குன்னு ஒரு ஓட்டு இருக்குன்னு சைதை துரைசாமி அண்ணன் போகிறோம்னு சொல்கிறாங்க. இப்போ அந்த ஓட்டர்ஸில் ஒரு பகுதி இவர் எம்ஜிஆர் ஜெயலலிதாவை புறக்கணிக்கிறாருன்னு, குறிப்பாக ரெட்டலை இல்லாத மற்ற கூட்டணி கட்சிகள் இருக்க தொகுதியில் விஜய் செங்கோட்டையனுக்கு தான் போகும். அதுக்கு உதாரணம் தேமுதிகவுக்கு வந்து மதிமுகவும் விசிகவும் இடங்கள்ல பெயிருக்குங்கிறது 2006 பெயிருக்குங்கிறது உதாரணம். ஸோ எடப்பாடி இதெல்லாம் சிக்கல் இருக்குது, அவருக்கு எல்லா சிக்கலும் தெரியும். பிடிச்ச கட்சியை நம்ம கிட்ட வச்சுக்கிடணும், அதுதான் தெளிவாக இருக்கிறார், அதை சொத்தா பார்க்குறாரு. இன்னைக்கு அக்குமுலேட்டிவ் பவர் அமாசிங் வெல்த் தான் மாடர்ன் பொலிட்டிக்ஸ் சொல்லும் போது ஒரு சொத்தை பிடிச்சிட்டோம், எம்ஜிஆராவது ஜெயலலிதாவாவது ரெட்டலையாவது சென்டிமெண்ட் ஆகுது, நாளைக்கு ஏமாந்து இழிச்ச வேணாட்டு என்டிஆர் மாதிரி நிற்க முடியாது. பிடிச்சது பிடிச்சது தான்.
ஓகே, நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாருன்னா, வெளியே போன டிடிவி தினகரனை ஏன் கூப்பிடணும் அப்படிங்காரு. செங்கோட்டையன் சேராத இடத்துக்கு போயிட்டதா சொல்றாரு. அப்படியே எடப்பாடி வாய்ஸா பேசுறாரு. பேரலா அண்ணாமலை வந்து வேற வேவ்ல ஒர்க் பண்றாங்க. ரெண்டு பேரும் ஒரு வெவ்வேறு பாதையில பயணிக்கிறாங்களா?
அதாவது கூட்டணி உடஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்கு தான் பாஜக வந்து நயினார் நாகேந்திரனை இன்ட்ரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நயினார் அவர் ரோலை நல்லா பண்ணுறாரு. அதே வேளையில் கணிசமான சீட்டை வாங்கணும், வெற்றி வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்குது. வெற்றி வாய்ப்பு குறைவாக இருக்கக்கூடிய இடத்துல அதிக சீட்டை வாங்கி நிற்கணுங்கிறதுல அண்ணாமலையை அவங்க பயன்படுத்துகிறாங்க. ஸோ மூப்பனாரையும் வாழப்பாடியும் பயன்படுத்தி ஒருத்தர் ஜெயலலிதா ஆளாட்டும் இல்லை மூப்பனார் கட்சியை கலைஞர்கிட்ட கொண்டு போயிடுவாருன்னு 30 சீட்டு ஜெயலலிதாட்ட சரண்டர் பண்ண வச்சாங்கல்ல, அந்த மாதிரி நயினாரை கூட்டணிக்காகவும் அண்ணாமலையை அதிக சீட்டுக்காகவும் அப்படி பயன்படுத்துகிறாங்க.
ஓகே, அப்ப ரெண்டுமே டெல்லியோட பிளான், ரெண்டு பேருமே அமித்ஷா விருப்பப்படி தான் நடக்கணுங்களா?
எல்லாமே அவங்க உருப்படி தான், கூட்டணிக்காக தான் தலைவரை போட்டிருக்கு. இவர் விஜய் கூட பலம் நாளைக்கு 2026 பலம் நிரூபித்த பிறகு இவரும் விஜயும் சேர்ந்து காங்கிரஸுக்கு 20 சீட்டு 29 ஆஃபர் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம ஒரு பலமான கட்சியாக நின்னாதான் இவரை லாக் பண்ணி 29 வைக்க முடியுங்கிறதுக்காக அண்ணாமலையை பயன்படுத்துகிறாங்க. அதுக்கு இன்னும் பல திட்டங்கள் அதெல்லாம் அவங்க செயல்படுத்துவாங்க. என்டிஏக்கு வேற சீஃப் மினிஸ்டரை, என்டிஏ பெருசாக்கி வேற சீஃப் மினிஸ்டரை கொண்டு வந்தால் ஏற்றுக்கிடுவாங்களான்னு எடப்பாடி கிட்ட அவங்க கேட்பாங்க. எடப்பாடி அதுலேயும் முடிவுக்கு வரமாட்டார். அவர் தான் சிஎம்னு தான் இருப்பார்.
ஓகே, இப்ப சிஎம் கேண்டிடேட்டை சேஞ்ச் பண்ற எண்ணம் பாஜக இருக்குதா?
முடியாது. 20% விழுக்காடு ஓட்டு எடப்பாடிக்கு ஓட்டு. எப்படி அவரை மாற்றிட்டு வேலுமணியையோ மற்றவங்களை கொண்டு வர முடியும்? அவரை முன்னிறுத்தி அவர் பிரச்சாரம் பண்ணி எடுத்த ஓட்டு தானே 20 விழுக்காடு. இதை நம்ம மறைச்சிக்கிட்டு பேசுனா நம்ம ஏமாந்துருவோமே. ஃபார் எக்ஸாம்பிள் ஐயா நடராஜன் விஷயத்துல என் கருத்தை மோடி ஏற்றுக்கிட்டாருன்னா, நடராஜன் ரொம்ப பலமானவர், அவருக்கு இந்தியன் லெவலில் லாபி இருக்குது, மதசார்பற்ற லாபி இருக்குது, முஸ்லீம்ஸ் அவரை சப்போர்ட் பண்ணுறாங்க, வளர்ந்து வரக்கூடிய Tamil nationalist powerful speaker Seeman support பண்ணுறாப்புல, திராவிட கழக வீரமணி சப்போர்ட் பண்ணுறாப்புல. அவர் பிடிச்சாப்புலன்னா அவர் ஒய்ஃபு தான் தொடர்ந்து சிஎம்மாக இருப்பாங்க. அது வந்து காங்கிரஸுக்கு பெரிய ஒரு லாபத்தை கொடுத்துரும். திமுகவும் அதிமுகவும் காங்கிரஸ் கூட்டணிக்காக போட்டி போட்டு 20-30ன்னு ஏற்றிட்டு போவாங்க. பிஜேபி தெருவில் ஒன்றும் இல்லாமல் நிற்கணும். அதனால காங்கிரஸ் ஆளான பலமான நடராஜனை அடித்தாதான் நமக்கு இங்கே கிரவுண்ட் எடுக்க முடியும்னு சொல்லி தான் நம்ம நடராஜன் சசிகலா தரப்பை அடிக்க வச்சோம். அது வந்து மோடி ஏற்றுக்கிட்டார். ஏன்னா இவங்களை விட்டா அன்னைக்கே 240 இருக்க முடியாது, 200 ஆக்கியிருப்பாப்புல. சசிகலா அம்மையார் தான் சிஎம் அன்னைக்கு இருந்துட்டு இருப்பாப்புல. அப்போ நமக்கு ஆபத்து ஆல் இந்தியாவில். ஏற்கனவே கன்ஷிராமும் முலாயம் சிங்கையும் சேர்த்து நம்மளை தோக்கடிச்சவங்க போது அந்த முடிவு எடுத்தாங்க. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமியும் ரொம்ப சக்தி வாய்ந்தவர். நடராஜனுக்கு சிஷியர் தான் அவர். நடராஜன் சிஷியர் தான். இறந்து போகும்போது நன்றி உணர்வு காட்ட முடியல அவருக்கு, மனசுக்குள்ள நன்றி உணர்வு இருந்திருக்கலாம், சிஷியர் தான். அப்போ அவரும் நாளைக்கு வந்து தோத்த பிறகு விஜய்க்கு ஓட்டையும் சேர்த்துக்கிட்டு அவரும் விஜயும் சேர்ந்து காங்கிரஸுக்கு ஆஃபர் கொடுக்கலாம்னு சொல்லும்போது பிஜேபி அண்ணாமலை மூலமாக அலர்ட்டாக இருக்கணுங்கிற அரசியலை பண்ணுறாங்க. அதே மாதிரி 20 விட்டுறக்கூடாதுன்னு, கூட்டணி விட்டுறக்கூடாதுன்னு நயினார் மூலமான அரசியலை பண்ணுறாங்க.
ஆனா இதுல வந்து ஒரு பின்னடை வந்து அண்ணாமலைக்கு தான் ஒரு பின்னடைவு ஏற்பட்ட மாதிரி ஃபீல் ஆகுது. அவருடைய ஆதரவாளர்கள்லாம் கட்டம் கட்டப்படுறாங்க. இல்ல தமிழ்நாடு பாஜகல அண்ணாமலை ஓரங்கட்டப்படுறதா ஒரு இமேஜ் கிரியேட் ஆகுது. அதுக்கு ரீசன்?
அதாவது தூத்துக்குடி கங்கை கொண்ட சோழபுரம் மீட்டிங் வரும்போது அண்ணாமலையை பற்றி எதுவும் பேசலை. நயினார் பற்றி கங்கை கொண்ட சோழபுரத்தில் உங்கள் தலைவரெல்லாம் புகழ்ந்து பேசினார். அதுக்கு பிறகு கோயம்புத்தூருக்கு வரும்போது அயன்மேனுக்கு பாராட்டு தெரிவித்தார், அதுக்கு ட்வீட் போட்டார். மோடிக்கு ப்ரோக்ராமையே அண்ணாமலை தான் அனௌன்ஸ் பண்ணார், வந்து தட்டி கொடுத்துட்டு போனார். அது இந்தியா ஃபுல்லாக வைரல் ஆச்சு. அதற்கு பிறகு கூட்டு பேசியிருக்கிறாங்க. அது so many ifs and buts. இன்னைக்கு கூட சீமான் திருப்பரங்குன்றம் மேட்டரில் பாஜகவுக்கு எதிராக தான் தன் கருத்தை பரவலாக சொல்லியிருக்கிறாப்புல. அண்ணாமலையை பயன்படுத்தி சில விளையாட்டுகளை தமிழ்நாட்டுக்குள்ளே விளையாடணும்னு மோடி நினைக்கிறாரு.
இல்ல இப்ப டெல்லி அண்ணாமலையை கூப்பிட்டது கண்டிக்கிறதுக்கா இல்ல அப்ரிஷியேட் பண்றதுக்கா? அதுக்கான விஷயம் என்ன?
நான் சொல்கிறேன், அண்ணாமலையை பயன்படுத்தி சில விளையாட்டுகளை விளையாடுறதுக்குங்கிறதா நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து கோயம்புத்தூர் வரும்போது அண்ணாமலைக்கு அப்பாயின்மெண்ட் இல்லைன்னு சொன்னாங்களா இல்லையா? சொன்னாங்களா இல்லையா? அப்போ எங்கள் ஸ்ட்ராட்டஜியை சசிகலா விஷயத்தில் தோற்று போன அந்த கும்பல், 13 பேரை கூட திரட்ட முடியாத ஒரு கும்பல், எல்லாத்தையும் சொல்லலை, அந்த கும்பலில் உள்ள சில உறுப்பினர்கள் தான். அந்த வியாபாரிகளுக்கு தெரியும். அந்த வியாபாரிகள் பேரை நான் சொல்ல விரும்பலை. 4 பெரிய தலைவர்களை சொல்லுவேன், அவங்க வேற, சத்திரன் குருமூர்த்தி சுவாமி அவங்கெல்லாம் வேற. இந்த கும்பல் வந்து அண்ணாமலையை மிரட்டுறாங்க, அண்ணாமலையை கைது பண்ணிடுவோம்னு சொல்லிடுறாங்கெல்லாம் பொய்யா புரட்டா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அண்ணாமலை தான் தமிழக பாஜகவின் முகம்ங்கிறது மோடிக்கு தெரியும், அமித்ஷாவுக்கு தெரியும். அண்ணாமலை கொடுத்த 11.4% தான் எடப்பாடி சரண்டர் ஆகுது காரணம்னு தெரியும். அண்ணாமலையும் ஆர்டி டீமும் சீமான சிஎம் கேண்டிடேட்டா சொன்னா 150 தொகுதியில் 150 தொகுதியில் டெபாசிட் போயிடணும்னு தான் எடப்பாடி வந்தாருங்கிறதும் எல்லாருக்கும் தெரியும்.
இல்ல அண்ணாமலை
இப்போ சீட் ஷேரிங்க்கு அண்ணாமலையை பயன்படுத்துகிறாங்க. அண்ணாமலை இல்லைன்னா சீட் ஷேரிங்கில் ஒருக்கா 20 கொடுத்தாரு, ஒருக்கா 5 கொடுத்தாரு, ஒன்றும் இல்லாமல் தலையில் தப்பளம் தடவிட்டு போயிடுவார். அது பிறகு 29 மோடி ஏமாந்து நிற்க வேண்டியதுதான். 29 மோடி ஏமாந்து நிற்கக்கூடாதுங்கிறதுக்காக அண்ணாமலையை பயன்படுத்துகிறாங்க. எங்கள் ஸ்ட்ராட்டஜியை எடுத்துக்கிறாங்க.
அண்ணாமலை அடிக்கடி ஹீரோன்னு சொல்றீங்க, அவர் என்ன இம்பாக்ட் ஃபுல்லா பண்ணிட்டா இருக்காரு? ஒரு மாதிரி வார் ரூம் வச்சிருக்காரு, ஆன்லைன்ல ஆக்டிவா இருக்கிறாரு, பட் ஃபீல்டுல இம்பாக்ட் ஃபுல்லா ஒரு விஷயம் பண்ணலல்ல.
நான் ஒருத்தரை ஹீரோன்னு சொன்னால் அதுக்கு அர்த்தம் இருக்கும். இதே அண்ணாமலையை சன் தொலைக்காட்சியில் சகோதரர் குணா கலந்துக்கிட்ட ஒரு நிகழ்ச்சியில் அவர் சசிகலா அம்மையாரை பற்றி பேசும்போது அண்ணாமலை ஒரு டெசல்ட்லி அவுட்லுக்கில் பேசிட்டாரு, அது இனிமேல் சசிகலா அம்மையாரை பற்றியெல்லாம் பேச மாட்டாருன்னு நான் சொன்னேன். அது அடுத்த நாளே அண்ணாமலை என்கிட்ட ஃபோன் பண்ணி, அண்ணா டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் நான் சொல்லாததை சொன்னதாக போட்டுட்டாங்கன்னு சொன்னாப்புல. நான் சொன்னேன், உங்கள் நன்மைக்கு தான் நான் சொல்கிறேன், எனக்கு டெல்லி இன்ட்ரகசிஸ் தெரியும், what is the unknown அவர்ஷனுங்கிறது எனக்கு தெரியும், சில விவரங்கள் தெரியும், அதில் நீங்கள் பெயர் கட்டக்கூடாது உங்களுக்கு அதான் சொன்னேன்னு சொன்னேன். நன்றின்னு சொல்லி இது பண்ணார். அதற்கு பிறகு தினகரனை குள்ளே சேர்க்கும்போது சசிகலாவை செக்ரகேட் பண்ணிட்டு தான் தினகரனை அண்ணாமலை சேர்த்தார். அண்ணாமலை தான் தினகரனை சேர்த்தார். அதனால தான் தினகரன் அண்ணாமலைக்கு ரொம்ப கரெக்டாக இருந்துட்டு இருக்கார். பாஜகவுக்குள்ள அண்ணாமலையால் தான் வந்தார். அந்த செக்ரகேட் பண்ணி தான் அண்ணாமலை அதை சேர்த்தார்.
இல்ல இந்த இடத்துல
இப்போ அண்ணாமலையோட யூட்டிலிட்டி என்னன்னா, எடப்பாடி பிஜேபியை ஏமாத்துவார். Master the art of teaching. 2.7% ஓட்டுக்கு 2019 5 சீட்டு தான் கொடுத்தாரு. அது பிறகு 20 எம்எல்ஏ தான் கொடுத்தாரு. இப்பவும் ஆட்களை வச்சு பார்லிமெண்ட் வேற அசம்பிளி வேறன்னு பாஜகவுக்கு எதிராட்டு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த சசிகலா விஷயத்துல என்கிட்ட அடி வாங்கிச்சுல ஒரு கோஷ்டி, அந்த சர்வேம்பான், இது வெப்பு நடத்துவான். என் தம்பி தான், என் சகோதரன் தான், மோடி பிரதமர்லாம் அவனு நானும் ஒன்று தான், அவன் மேலே எனக்கு பாசம் தான், அது வேற விஷயம். அந்த பாசத்துக்காக அவன் ஸ்டாலின் வெறுப்பில் பாஜகவை காலி பண்ணிக்கிட்டு கொடுக்குற சீட்டை கொடுங்கன்னு அவன் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கான்ல, அதை நான் ஒத்துக்கிட முடியாது இல்லை. ஏற்கனவே என்கிட்ட சசிகலா விஷயத்தில் அடி வாங்கினவன், அதை அவன் ஒத்துக்கணும். அவன் அந்த அடி உள்ள வாங்குறது உள்ள தெரியும் அவனுக்கு. இப்போ பாஜக கேடு கெட்டா போனா என்ன, ஸ்டாலின் எதிர்ப்பில் குறைஞ்ச சீட்டு வாங்கிட்டு பாஜக வீணா போனாலும் பரவாயில்லன்னு எடப்பாடிக்கு தாளம் போட்டு ஒரு கோஷ்டி ஊடகத்திலையும் இதுலையும் பண்ணிட்டு இருக்கு. அந்த கோஷ்டியை மீறி சகோதரன் தான் அவன், அவன் மேலே எனக்கு வெறுப்போ பகையே கிடையாது, என் அண்ணன் தம்பி தான், மோடின்னா அவன் என் கூட தான் நிற்க போகிறான், அதனால அவனை நான் பகிச்சு சகோதரத்தை நடத்தி ஒன்றும் இல்லை. பட் விஷயம் நடக்கணும், எடப்பாடிகிட்ட ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அண்ணாமலையை பயன்படுத்துகிறாங்க. அண்ணாமலை இன்னொரு ஸ்ட்ராட்டஜியும் வச்சிருக்கிறாரு. அது பிஎம்ஓ அந்த ஸ்ட்ராட்டஜி அக்செப்ட் பண்ணிட்டாங்க. அதுலேயும் சோ மெனி இப்ஸ் அண்ட் பட்ஸ் இருக்குது. எடப்பாடி எதையும் ஈஸியில் ஈல்டு பண்ணக்கூடியவர் இல்லை, ஹார்டர் நட்டு கிராக்கு. எடப்பாடி சாமானியர் இல்லை. எப்படி நடராஜனை நம்ம சொன்னோமோ அதே மாதிரி தான் எடப்பாடியும். நடராஜனை அடித்தாங்கன்னா அவர் டெமோக்ராட் இல்லை, இவர் 20 விழுக்காடு வச்சிருக்கிறார், இவரை இஷ்டம் போலலாம் டீல் பண்ண முடியாது.
ஓகே,
ஏன்னா திமுக காங்கிரஸ் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது இவருக்கு 20 விழுக்காடு முக்கியம்.
நீங்க எந்த இடத்துல டிடிவியவும் சசிகலாவையும் டிஃபரன்ஷியேட் பண்றீங்க? டிடிவி அரவணைச்சு சசிகலாவை தள்ளி வைக்கிறதுக்கான காரணம் என்ன?
இப்போ கூட பத்மாவதி மில் மேட்டரில் சசிகலா மேலே சிபிஐ ஒரு எஃப்ஐஆர் விழுது.
இதுக்கு மேலே இதை நான் பேச விரும்பலை, விடுங்க.
ஓகே, நிறைய விஷயம்.
எனக்கு தெரியும், இதில் எல்லா நுணுக்கங்களும் எனக்கு தெரியும், இதில் தான் நான் ஜெயித்தேன்.
ஓகே
பட் இதை பேச விரும்பலை, விடுங்க.
ஓகே சார், பல்வேறு விஷயங்கள் குறித்து ரொம்ப விரிவாக பேசுனீங்க, ரொம்ப நன்றி.